Hello Mr.Cringe, ஒரு முக்கியமான வீடியோ. நாடு முழுக்க வந்து வெள்ளம் சூழ்ந்து நிற்குது என்றதை விட வெள்ளம் வந்து மூழ்கி போட்டுதுன்னு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட 135 வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பேரிடரை வந்து எங்கிற நாடு நோக்கி கொண்டு வருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புயல் நகர்ந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் வந்து தொடர்பே இல்லாமல் போட்டுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதவாச்சியில் வந்து மதவாச்சி ஃபுல்லாக மூழ்கி இருக்கு, கொழும்பு மூழ்கி கொண்டு வர ஒரு பயங்கரமான நியூஸ்களை கேள்விப்பட்டு இருக்கிறோம். உடனடியாக வந்து இந்திய ராணுவம், இந்திய அரசாங்கம் வந்து கைகொடுத்து உதவி இருக்கு. இந்த நேரத்தில் வந்து தற்சமயம் வந்து 123 உயிர்கள் பறி போயிருக்கண்டும், இன்னும் பல உயிர்கள் வந்து காணாம போயிருக்கு, என்ன நிலை என்று தெரியல என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாங்க முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். குறிப்பா இந்த இடர்காலங்கள்ல வந்து முக்கியமாக நாங்க எல்லாரும் யோசிக்க வேண்டியது ஒரு தொடர்பாடல், அத்தியாவசிய தொடர்பாடல். அதுக்கே வழி இல்லாட்டி என்ன செய்கிறது? எத்தனையோ பேர் கொஞ்சம் சிக்னல்லையாச்சும் ஏதாச்சும் ஒரு நியூஸ் போடுவோமோன்னு யோசிச்சு போடுறாங்க. எல்லாருமே கதறி அழுகிறாங்க. ஏன்னு சொன்னா எங்களால் ஒரு தொடர்பை அங்கால பரிமாற்றிக்கொள்ள இல்லாம இருக்கு, நாங்க சரியா நெருக்கடிக்கு இருக்கிறோம், எங்களை காப்பாற்ற ஒருத்தரும் இல்லையாண்டு. எவனாச்சும் இலங்கையின் முதல் தர வலையமைப்பு என்று சொல்லி தூக்கி பிடிச்சோண்டு வாங்கோ, அடியொட்ட வெட்டுற என்றா நெட்வொர்க் என்று சொன்னா ஒரு அவசர இடர்காலத்துல கூட அந்த நெட்வொர்க் வேலை செய்யாது. இத்தனை வருஷமா நீங்க என்னத்த வச்சு கொண்டிருந்தீங்கன்னு தான் தெரியல எனக்கு. உண்மையாவே வந்து மொபிட்டல் ஹச் இந்த ரெண்டும் தான் வந்து அத்தியாவசியமா இருக்குமாச்சும் தொடர்பு பாடுறதுக்கு உதவின ஒரு நெட்வொர்க்கா இருக்குது. இன்றைய பாருங்கடா, 18,000க்கும் மேற்பட்ட சிம் கார்டு வந்து விற்பனை ஆயிருக்கு இன்றைக்கு யாழ்ப்பாணம் மொபிட்டல் ஆபீஸ்ல மட்டும். அதாவது மொபிட்டல் நெட்வொர்க்ல 18,000க்கும் மேற்பட்ட சிம் கார்டு வந்து விற்று இருக்கிறாங்க. என்று சொன்னா அவ்வளவு தேவை அந்த நெட்வொர்க். சரியோ இல்லையோ மொபிட்டல் ஹச் இது இந்த ரெண்டுமே வேலை செய்ய வந்து டயலாக் இவ்வளவு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் போடுறீங்க. அதுல இருந்து இந்த காலம் வரைக்கும் வந்து டயலாக்ன்ற நெட்வொர்க் தான் அதிகமா இருக்குது. எத்தனை வருஷமா டயலாக் டயலாக் 077 076 என்று சொல்லி பாவிச்சு கொண்டிருக்கிறார்கள், காலங்காலமா இருக்கிறாங்க. இந்த ஏர்டெல்ன்றது ஒரு நல்ல ஒரு வலையமைப்பா இருந்தது. எப்போ துளைவான் எப்போ துளைஞ்சு போவான் இந்த டயலாக்கோட போய் சேர்ந்தோ அன்று வரை ஏர்டெல் சாமானம் முடிஞ்சது. மிச்ச வேற மொபிட்டல் ஹச் எல்லாமே வந்து நெட்வொர்க்குக்காக கொஞ்சம் அதிகமான டேட்டா தாராங்க, அன்லிமிட்டெட் ஆஃபர் தாராங்கன்னு சொல்லி நெட்வொர்க்குக்காக பாவிச்சவங்க எல்லாம். ஆனால் அதை மெயின் நம்பராக கொடுக்குறீல்ல. மெயின் நம்பர் டயலாக்ல எந்த 077 076 என்ற மாதிரி இருக்கும். அங்கால நெட்வொர்க்குக்காக பாவிக்கிற ஒரு நம்பர் தான் வந்து மொபிட்டலோ இல்லாட்டி ஹச்சோரியா இருக்கும். ஆனா எத்தனையோ பேர் வந்து நேரடியாக கண்டெக்ட் பண்ற நம்பர் தெரியாது, என்ன டயலாக் தானே தெரியும். ஆனா ஒன்றை மட்டும் மறக்க மாட்டேன், அவசர நேரத்துல 256 மினிட்ஸ் ஃப்ரீ, அங்கால எத்தனையோ டேட்டா ஃப்ரீ என்று சொன்னீங்களேடா, கவரேஜ் மயிரே இல்லை.
கவரேஜ் மயிரே இல்லாம #066 என்ற மயிரை அடிச்சு என்ன பிரயோசனம் தான் கேட்கிறேன் நான். எத்தனை பேர் ஆபத்துன்ற நேரத்துல போனை வச்சிருந்தா யாரும் உதவி செய்ய மாட்டாங்களா நிக்க நெட்வொர்க் இல்லாம போயிருக்கு. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னு சொன்னா, சிக்கியோ தவிச்சோ போன் ஒழுங்கா கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தா ஹச்சுக்கு சரியா. மொபிட்டலும் வந்து நெட்வொர்க் கிரேக்க வேலை செஞ்சது, போன் கட்டாயம் கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இலங்கை முதத்தர வலையமைப்பு என்று பீத்தி கொண்டிருக்கிற உங்களால ஏன் இத்தனை மணி நேரம் வந்து நெட்வொர்க் கட் பண்ணி இருந்தது? இங்க இருந்து ஜோசி பாருங்க, நான் யாழ்ப்பாணம் தான், யாழ்ப்பாணத்துல இருந்து மாவட்டபுரத்துல நிக்கிறேன். ஒரே காத்தா மலையா கிடக்குது. வீட்டை அடிக்கிறதுக்கு வீட்டை என்ன இல்லாம காத்தா புசலா மரமதா விழுந்திருக்கிறான்னு கேட்கறதுக்கு ஏறாம இருக்குது என்னால. அவசர காலத்துல வெளி மாவட்டங்களுக்கு வேலைக்காகவும் ஏதாச்சும் அத்தியாவசிய தேவைக்காகவும் போனாக்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சாங்க. இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து கதையை என்னன்னு தெரியல, இத்தனை பேர் நெட்வொர்க்ல என்ன கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நடக்கிறதான் இயற்கைதான். ஆனா இந்த முறை மிகப்பெரிய அழிவு. கிட்டத்தட்ட நான் சொல்ல இந்த எத்தனை பேர் செத்து இருக்கிறாங்கன்றாங்களே, அதுல யாரும் ஒருத்தனாச்சும் இந்த போன் வேலை செய்யலை, இந்த போன் வேலை செஞ்சிருந்தா ஐயோ இந்த சிம் வேலை செஞ்சிருந்தா அப்படியாச்சும் யாரும் ஒருத்தனாச்சும் வந்து உதவி செஞ்சிருப்பான் என்று கடைசி நிமிஷம் யோசிச்சானா உங்களோட கதை சரி சரியோ பிள்ளையோ ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை காரணமாக சரியா யோசிச்சு பாருங்க. யாழ்ப்பாணத்துல வந்து பெரிய அளவு அனர்த்தம் என்று நான் கேள்விப்படையல. அதாவது அனர்த்தம் தான், ஆனா அந்த வெள்ளமே மூழ்குது கொள்ளுது உயிர் இத்தனை போகுதுன்ற மாதிரி தயவு செஞ்சு ஏதோ தெய்வாதீனமா நான் கேள்விப்படையல. ஆனா எங்கிற இடத்திலேயே வந்து இத்தனை தூரம் கவரேஜ் பிரச்சனை என்று சொன்னா, எங்கிற இடத்தையே உங்களால் நிவர்த்தி செய்யலாம் போட்டுன்னு சொன்னா, கண்டி மாத்திரை நுவரேலியா வாச்சி அந்த இடங்கள்ல எல்லாம் மக்களுக்கு என்னென்ற ஒரு தொலைத்தொடர்பு ஒரு அவசரத்துக்கு ஒரு உயிர் போகுது கொள்ள எடுக்கிறதுக்கு ஒரு இதா வந்திருக்கும் சொல்லுங்க. இந்த நேரத்தில் உண்மையாவே வந்து மொபிட்டல் மற்ற ஹச் வந்து சரியான ஒரு சேவை. எத்தனையோ மக்கள் இனிமேல் டயலாக் யாரும் பாவிப்பாங்களான்னு சொன்னா கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி. டயலாக் புறக்கணிக்கப்பட்டுள்ளது, இனிமேல் டயலாக் சிம்மா தூக்கி எறிஞ்சிட்டு மயிர் போராண்டு போய் கொண்டிருப்பாங்கல்ல. அப்படி பார்த்தா சரி நெட்வொர்க் எல்லாம் முடிஞ்சிட்டு கொண்டுட்டேன்னு சொன்னா அவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் அதுக்குரிய சரி ஒரு மாத்தியாலம் ரெண்டு மாத்தியாலம் இத்தனை மாத்தியாலமா இல்ல, இந்த ஹச்சுக்கு வருது மொபிட்டலுக்கு வருது, அவங்களும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒன்று செய்யறாங்கல்ல. ஸ்டார்லிங் அவங்க கொடுக்குறாங்க ஐயா. எல்லாருக்கும் வைஃபை இருக்காது, எல்லாருக்கும் வைஃபை கனெக்ஷன் இருக்காது. அவசரத்துல கரண்டை நிப்பாட்டி விட்டா என்ன வைஃபை கனெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க, அதுல இருந்து ஏதாவது நெட்வொர்க் இருக்கு. இடையில மாட்டினவன் என்ன செய்வா? அட்லீஸ்ட் நீங்க data offer high limited unlimited speedo வேலை செய்த இந்த மண்ணாங்கட்டியை தாண்டி ஒழுங்கா போன் கதை கேளுமா அவசர காலத்துலன்ற மட்டும் பாருங்க.